ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். அற்புதமான இந்த தியானத்தையும் ஞானத்தையும் கொடுத்த நமது குரு பிரம்ம ரிஷி பிதாமகா பத்ரிஜி அவர்களுக்கும் ஸ்வர்ணமாலா பத்ரி மேடம் அவர்களுக்கும் நம் மனமார்ந்த நன்றியையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்ளலாம். உங்கள் அனைவரையும் காலை மலர் நிகழ்ச்சிக்கு வரவேற்கிறேன் மாஸ்டர்ஸ். ஒவ்வொரு நாளுமே நாம அற்புதமான அகண்ட தியானத்தை முடித்து கொண்டு ஞானத்தை தெரிந்து கொண்டு வருகிறோம். அதிலும் மிகவும் எளிதாக புரிந்து கொள்ளும் விதமாக இருக்கும் பத்ரிஜி அவர்களின் ஞானமும் அதே விதமாக திருமூலர் கொடுத்த திருமந்திரத்தையும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மந்திரம் என்ற விதத்தில் நாம் தெரிந்து கொண்டு வருகிறோம். ஸோ எப்பொழுதும் போல் நாம் முதலில் பத்ரிஜி அவர்களின் ஞானத்தை பார்க்கலாம். அதன் பின் திருமூலர் கொடுத்த திருமந்திரத்தை முதலில் ஆங்கிலத்தில் பார்க்க போகிறோம். அதன் பின் அதனுடைய தமிழாக்கம். பத்ரிஜி அவர்கள் இப்பொழுது நமக்கு அன்காமன் விஸ்டம் என்கின்ற புத்தகத்திலிருந்து அவர் இதை கொடுக்கிறார். அந்த புத்தகம் என்பது மிகவும் அற்புதமான புத்தகம். அதிலிருந்து தான் நாம் இப்பொழுது ஒவ்வொரு நாளும் பார்த்து கொண்டு இருக்கிறோம். இந்த தகவலை சார் மவுண்ட் ஷாஸ்தா கலிபோர்னியாவிலிருந்து ஃபோர்த் ஜூலை டூ தௌசண்ட் சிக்ஸ்டீன்ல எழுதியிருக்காங்க. Excerpts from the book Uncommon Wisdom, Samadhi two. One of the advantages of gaining a basis in Samadhi is profound change in our social values. The calm and concentration of Samadhi will clearly show up the false values of the society around us and point out what the essential values should be. This change in perspective also highlights the negative side of many things that we tend to cherish and value. It is as though our whole outlook experiences a shift of emphasis. Samadhi also gives an appreciation of the value of just sitting back, taking it easy and not thinking about anything in particular, an attitude which is so foreign to people in the West. One of the primary advantages of Samadhi is that when the mind is still, we can see just how harmful our restless thoughts are. Samadhi brings a state of calm. When we do that often, the calm penetrates and gets in deep and becomes part of our nature. The practice of Samadhi is extremely valuable in its ability to wake up and sharpen the mind. However, Samadhi on its own will not turn into wisdom. Wisdom must be cultivated. Patriji.
இதனுடைய தமிழாக்கம் அசாதாரணமான ஞானம் புத்தகத்திலிருந்து சில பகுதிகள். இங்க அசாதாரணமான ஞானம் அப்படின்ற சொல்றத வந்து அன்காமன் விஸ்டம் புத்தகத்தை, ஏன்னா அதுல இருக்கிற ஞானம் அப்படின்றது அசாதாரணம் என்பதற்காக. சோ இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கிறது சமாதி டூ. சமாதியில் ஒரு அடிப்படையை பெறுவதன் நன்மைகளில் ஒன்று நமது சமூக விழுமிழங்களில் ஒரு ஆழமான மாற்றமாகும். சமாதியின் அமைதியும் செறிவும் நம்மை சுற்றியுள்ள சமூகத்தின் தவறான மதிப்புகளை தெளிவாக காண்பிக்கும். மேலும் அத்தியாவசிய மதிப்புகள் என்னவாக இருக்க வேண்டும் என்பதை குறிக்கவும் குறிக்கவும் இந்த முன்னோக்கு மாற்றம் நாம் போற்றி மதிக்கும் பல விஷயங்களின் எதிர்மறையான பக்கத்தையும் எடுத்து காட்டுகிறது. நமது முழு கண்ணோட்டமும் முக்கியத்துவமும் மாற்றத்தை அனுபவிப்பது போல உள்ளது. சமாதி என்பது வெறுமனே உட்கார்ந்திருப்பதின் மதிப்பை புரிந்து கொள்வதையும் எதையும் நிதானமாக எடுத்துக்கொள்வதையும் குறிப்பாக எதையும் பற்றி சிந்திக்காமல் இருப்பதையும் மேற்கு மேற்கத்திய மக்களுக்கு மிகவும் அந்நியமான ஒரு மனப்பான்மையை அளிக்கிறது. சமாதியின் முக்கிய நன்மைகளில் ஒன்று, மனம் அசையாமல் இருக்கும் பொழுது நமது அமைதியற்ற எண்ணங்கள் எவ்வளவு தீங்கு விளைவிக்கும் என்பதை நாம் காண முடியும். சமாதி ஒரு அமைதியான நிலையை கொண்டு வருகிறது. நாம் அதை அடிக்கடி செய்யும் பொழுது அமைதி ஊடுருவி ஆழமாக சென்று நமது இயல்பின் ஒரு பகுதியாக மாறுகிறது. ஸோ மாஸ்டர்ஸ், ரொம்ப அழகா நமக்கு பத்ரி சார் வந்து இந்த மெசேஜை கொடுத்திருக்காங்க. சமாதியை பத்தி நமக்கு எடுத்துரைச்சிருக்காங்க. சமாதி அப்படின்னு நம்ம நினைக்கிறது என்ன? நமக்கு எல்லாருக்குமே தெரியும். இந்த சமாதியில வந்து என்ன நடக்கும் அப்படின்னா, நம்ம அலைப்பாயிர இந்த மனசுக்கு வந்து நாம கட்டுப்படுத்துறோம். இதுல இந்த கட்டுப்படுத்துறதுன்னு மூலமா என்ன, அந்த சிந்தனைகள் பின் நாம ஓடாம நாம நிக்க வைக்கும் பொழுது என்ன ஆகுது அப்படின்னு சொன்னா, நாம அந்த சமாதி நிலைக்கு நம்ம போறோம். ஒண்ணு எப்படி இருக்கும் நம்மளுடைய மைண்ட் காமா இருந்த உடனே, நம்ம நேத்திக்கு பார்த்தோம், நம்ம காமா இருந்த உடனே என்ன ஆகும், நம்ம ஆட்டோமேட்டிக்கா அந்த ஒண்ணு தூக்கத்துக்கு போயிடுவோம், இல்லைன்னா சமாதிக்கு போவோம். அந்த சமாதிக்கு நம்ம போறதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னா, நம்ம தூக்கத்துக்கு போகாம இருக்க கட்டுப்படுத்தணும். ஏன்னா நம்ம அந்த தூக்கத்துக்கு போயிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம சமாதி நிலைக்கு போக முடியாது. இது ரெண்டுத்துல என்ன வித்தியாசம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நம்ம தூக்கத்துக்கு போயிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு ஒண்ணுமே தெரியாது, நாம ஆழ்ந்து போயிடுவோம். ஆனா சமாதியில இருக்கும் பொழுது என்ன நடக்கும் அப்படின்னா, நாம நம்மளோட நமக்கு சிந்தனைகள் எதுவுமே வராது. ஆனா அதே சமயத்துல நமக்கு இப்போ இன்னைக்கு நமக்கு சொல்றாங்க பாத்தீங்களா சாரு, நாம நம்மளை சுற்றி இருக்கிறத பத்தி நமக்கு கிளியரா புரியும். அதாவது இந்த சமூகத்துல எது சரியானது எது தவறானது அப்படின்ற விஷயத்த நாம தெரிஞ்சுப்போம்.
நமக்கு நம்ம நினைச்சிட்டு இருக்கோம் இது சரியாதான் நடக்குது அப்படின்னு. ஆனா நம்ம அந்த சமாதி நிலையில இருக்கும் பொழுது இதுல என்ன ஒரு தவறுதலான ஒரு விஷயம் இருக்கு அப்படின்றத நமக்கு ஹைலைட் பண்ணி அது காமிக்கும். அதுவே நம்ம மனம் ஓடிட்டே இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு தெரியாது. அந்த ஓடுற மனசை நம்ம கட்டுப்படுத்துறோம் பாத்தீங்களா, அதுலதான் முக்கியத்துவமே இருக்கு. அதை கட்டுப்படுத்துறதுதான் இந்த தியானம். அதுக்குதான் நம்ம சொல்றோம், மனம் வந்து அலைப்பாயும், அந்த அலைப்பாயறதுக்கு பின்னாடி ஓடாம நாம வந்து நம்ம சுவாசத்தை கவனிக்கலாம் அப்படின்னு சொல்லி. சம சமயங்கள்ல நமக்கு என்ன நடக்குது, நம்ம சுவாசத்தை கவனிக்கணும்ன்றதை கூட மறந்துடுறோம். எக்ஸ்கியூஸ் மீ, சுவாசத்தை கவனிக்கணும் அப்படின்றத கூட நாம மறந்துட்டு அந்த சிந்தனைகளுக்கு பின்னாடி நாம போய்கிட்டு இருக்கோம். சோ இந்த மாதிரி நமக்கு பல விஷயங்கள் புரியும் போது என்ன தெரியுமா நடக்குது, நாம சில விஷயங்கள் பொக்கிஷம், ஐயோ எவ்வளவு வி- விலை மதிப்பற்ற ஞானம் நம்ம பெற்று இருக்கோம், எவ்வளவு அற்புதமான விஷயங்களை நம்ம பார்த்துட்டு இருக்கோம், நம்மளை சுத்தி இருக்கிறவங்க எவ்வளவு அற்புதமானவங்க அப்படின்னு நினைச்சிட்டு இருப்போம். இப்ப இந்த சமூகம் சூப்பர் அப்படின்னு நினைச்சிட்டு இருப்போம். ஆனா இந்த விஷயம் எல்லா எல்லாமே மேல ஓங்கி வந்த உடனே நமக்கு என்ன தோணும், ஏ நம்ம இவ்வளவு நாள் நினைச்ச விஷயமே வேறு, ஆனா இப்ப இருக்கிற விஷயமே வேறு அப்படின்னு நம்ம நினைக்கிறது உண்டு இல்லையா மாஸ்டர்ஸ்? ஏன்னா அந்த சமாதி அப்படின்றதுதான் நம்மளை புரிய வச்சிருக்கு. சப்போஸ் நீங்க ஆழ்ந்த உறக்கத்துக்கு போயிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது பாசிபிள் கிடையாது. அதே மாதிரி தியானத்துல ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ் பாத்தீங்கன்னா நம்ம உறக்கத்துக்கு தான் போவோம். ஆனா அதுக்கப்புறமா தான் நம்ம அந்த சமாதி நிலைக்கு போவோம். ஏன்னா நமக்கு பழகுனது என்னன்னா மனம் அமைதியான உடனே தூங்குறது தான். ஸோ ஆட்டோமேட்டிக்கா மனம் அமைதி ஆயிடுச்சுன்னா நாம அந்த யோக நித்ரா அப்படின்னு சொல்லுவோம் பாத்தீங்களா, அந்த நிலைக்கு நாம போயிடுவோம். ஆனா மறுபடியும் நம்ம பிராக்டிஸ் பண்ண பண்ண எப்ப நம்ம இந்த ஆனாபான சத்தியை தொடர்ந்து நாம பிராக்டிஸ் பண்ணிக்கிட்டே வரோமோ அதுக்கப்புறம் தான் நாம அந்த சமாதி நிலைக்கு வருவோம். இது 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 எப்படி இருக்கும் அப்படின்னு சொன்னா, நம்ம நம்மளை பார்க்கும்போது எப்படி தோணும் அப்படின்னா, நம்ம சும்மா உட்கார்ந்து இருக்கிற மாதிரி தோணும், எல்லாத்தையுமே சம் சர்வசாதாரணமா எடுத்துட்டு இருக்கிற மாதிரியும் எல்லாமே இருக்கும். ஆனா நமக்கு புரியும், மற்றவங்களுக்கு இது புரியாது. மற்றவங்களை நம்ம பார்க்கும்போது இவங்க என்ன சும்மா உட்கார்ந்துட்டு இருக்காங்க, ஏதாவது ஒரு வேலை செய்யலாம்ல இந்த நேரத்துக்கு அப்படின்னு தோணும். ஆனா உள்ள என்ன நடக்குது, நாம அந்த சமாதி நிலைக்கு போகும்போது நமக்கு என்ன நடக்குது அப்படின்றது நமக்கு தான் தெரியும். இது மற்றவங்களுக்கு, இது வெளிநாட்டுக்காரங்களுக்கு, இந்த வெஸ்ட்ல இருக்கிறவங்களுக்கு, இந்த ஃபாரினர்ஸ் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, வேற்று நாட்டுவாசிகள் அப்படின்னு, கிரகவாசிகள் கிடையாது, வேற்று நாடுகள், அவங்களுக்கு எப்படி தோணும்னா இதெல்லாம் ரொம்ப புதுசா தோணும். ஏன் இவங்க சும்மா உட்கார்ந்துருக்காங்க, ஏன் என்ன பண்றாங்க இவங்கன்றதே அவங்களுக்கு புரியாது. ஆனா நமக்கு தான் இது தெரியும். ஏன்னா அந்த மாதிரி சும்மா உட்கார்ந்து எல்லா விஷயங்களும் ஒரு ஈஸியா எடுத்துக்கிட்டு போறோம் போக கூடிய தத்துவம் தியானம் பண்றவங்களுக்கு மட்டும்தான் அது இருக்கும்.
அதே மாதிரி நம்ம இந்த மெயின் அட்வான்டேஜ் என்ன அப்படின்னா, நம்ம சிந்திக்கிற சிந்தனைகள் நம்ம சைலண்டா இருக்கும் பொழுது, அந்த சமாதி நிலையில இருக்கும் பொழுதுதான் நமக்கு புரியுது. நம்ம மைண்ட்ல வந்து இந்த மாதிரி ஓடிக்கிட்டே இருக்கிற அந்த சிந்தனைகள் நமக்கு எப்படி ஆஹ் துன்பத்தை கொடுக்குது, நம்ம சிந்திக்கிற சிந்தனைகள் எவ்வளவு தீங்கு விளைவிக்கிறதா இருக்கு அப்படின்ற விஷயத்த கூட நமக்கு நம்ம அந்த சமாதி நிலைக்கு போகும் பொழுதுதான் நமக்கு தெரியும் மாஸ்டர்ஸ். ஏன்னா நம்ம நினைக்கிறோம் இது புதுசு அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கீங்க. இப்ப இப்ப கூட உங்க மைண்ட்ல என்ன போகும், இது சமாதியே அப்படின்னு சொல்றாங்களே, இது புதுசா இருக்கே அப்படின்னு. கண்டிப்பா கிடையாது மாஸ்டர்ஸ், இது புதுசு கிடையாது. நமக்கு எப்போ எப்போதுல இருந்தும் நமக்குள்ள இருக்கிற ஒரு விஷயம்தான். இது புதுசா இருந்ததுன்னு சொன்னா புத்தரால இதை சொல்ல முடியுமா? இப்ப கண்டுபிடிச்ச விஷயமா இருந்தா நமக்குள்ளேயே அந்த இன்பில்ட்ல இருக்கிறதாலதான் ஒரு போன்குள்ள எப்படி ஒரு விஷயம் தான் இருக்கும் பொழுதுதான் நம்ம அதை யூட்டிலைஸ் பண்ண முடியும். அது போன்ல அந்த ஃபீச்சரே இல்லைன்னா நம்ம அந்த போனை அதை யூஸ் பண்ண முடியுமா? முடியாது இல்லையா? அதே மாதிரிதான் இது நமக்குள்ள இருக்கிற ஒரு விஷயம்தான், புதிய விஷயமும் கிடையாது. ரொம்ப பல வருடங்களா இந்த மனிதன் பிறந்ததுல இருந்தே நமக்குள்ள இருக்கிற இந்த விஷயம்தான் இது. ஆனா அதை நாம வந்து கவனிக்க தவறி இருந்தோம். இப்ப நாம எப்ப அதை கவனிக்கிறோமோ அப்ப நமக்கு இது புரியுது, இதெல்லாம் தீங்கு விளைவிக்கிற சிந்தனைகளை நான் இவ்வளவு யோசிச்சுட்டு இருக்கேனா அப்படின்னு. இங்க தீங்கு விளைவிக்கிறதுன்னு நமக்கு நாமளும் தீங்கு விளைவிச்சுக்கலாம், மத்தவங்களுக்கும் நம்ம தீங்கு விளைவிக்கலாம். இப்ப என்னை பத்தியே நான் தர நான் கம்மியா யோசிச்சுக்கிட்டே இருந்தேன்னு வச்சுக்கோங்களேன், அது எனக்கு நானே விதிக்கிற தீங்கு. மற்றவங்களை பத்தி நான் யோசிக்கிறேன்னா அது நமக்கு தெரியும், ஓ அவங்கள பத்தி நான் யோசிச்சுட்டு இருக்கேன், இவங்க இவங்க எனக்கு இது பண்ணாங்க இல்ல, இதனால இவங்க இதை அனுபவிக்கிறாங்க இல்ல, இது அனுபவிச்சாதான் அவங்களுக்கு தெரியும் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் பாத்தீங்களா சமயங்கள்ல. அதெல்லாமே தீங்கு விளைவிக்கிற சொற்கள். யாரையுமே நாம வந்து நமக்கு சொல்லி கொடுத்திருக்காங்க, யாரையுமே நமக்கு நாம மற்றவங்களை குறைவா பேசக்கூடாது, தப்பா நினைக்க கூடாது, அவங்கள சபிக்க கூடாது அப்படின்னு எல்லாமே நமக்கு புராணங்கள்ல இருந்து இருக்கு. சோ இது புதுசு கிடையாது. ஆனா அந்த நிலைக்கு போகும் பொழுதுதான் தெரியும். ஆனா அந்த நிலைக்கு போகாத வரைக்கும் நமக்கு அது தெரியாது. இது எப்படி நம்மளால முடியும்னா நம்ம பிராக்டிஸ் பண்றது மூலியமா அது ஆட்டோமேட்டிக்கா அது ஆக்டிவேட் ஆகாது. நாம தான் பிராக்டிஸ் பண்ணணும். எப்படி அப்படின்னா நாம தான் நம்மளுடைய அந்த சிந்தனைகளை கட்டுப்படுத்தணும். இப்ப நம்ம மைண்டை ஷார்பன் பண்ணணும். ஐயோ நான் என்னுடைய மைண்ட் வந்து ரொம்ப ஷார்ப்பா இருக்கணும், அப்படி நம்மளுடைய சிந்தனை பவர் வந்து ரொம்ப இதுவா இருக்கணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஞாபக சக்தி ஷார்ப்பா இருக்கணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனா அந்த ஞாபக சக்தி ஷார்ப்பா இருக்கிறதுக்கு நாம என்ன பண்ணணும்? அத கவனமா நாம படிக்கணும். க படிச்சதை அப்படியே நல்லா அழகா மனசுல உள்வாங்கணும். அப்ப நாம வாழ்நாள் முழுக்க மறக்க மாட்டோம்.
புரியாததை திருப்பி திருப்பி நம்ம படிக்கிறோம்ல, எதுக்கு? அது நமக்கு புரியணும் அப்படின்ற ஒரு விஷயத்துக்காகத்தான். அது புரிஞ்சிருச்சு அப்படின்னா நம்ம மறந்துடுவோமா? மறக்கவே மாட்டோம். இப்ப சின்ன வயசுல நம்ம படிச்ச ஏபிசிடி நம்ம வாழ்நாள் முழுக்க நமக்கு ஞாபகம் இருக்கு. லேடிஸ்க்கு சில சமையல்கள் செஞ்சு செஞ்சு அது அதோடய அப்படியே அவங்க ஒன்றிடுவாங்க. அது மறந்துடுறோமா? எப்பயோ நம்ம கத்துக்கிறோம் வண்டியை ஓட்டுறதுக்கு, அது மறந்துடுறோமா நாம? ஏன்னா நம்ம ஃபுல்லா அதுல இன்வால்வ் ஆயிருக்கோம். அந்த டைம்ல நமக்கு எந்த சிந்தனையுமே வராது. டக் டக் அப்படின்னு அந்த வேலையை முடிச்சிருவோம், அழகா அந்த வண்டியை ஓட்டிடுவோம், எல்லாமே பண்ணிடுறோம். அது நாமளா தானே கல்டிவேட் பண்ணோம், நாமளா தானே அந்த ஞானத்தை வந்து நாமளா தானே தெரிஞ்சுக்கிட்டோம், நாமளா தானே பயிற்சி செஞ்சோம். அதே மாதிரி இதை கூட நாம தான் பயிற்சி செய்யணும். என்ன பயிற்சி செய்யணும் இந்த இடத்துல அந்த சமாதி நிலையை அடையிறதுக்கு அப்படின்னா, அந்த சிந்தனைகளை வந்து நாம சரியாக்குறதுக்கு, ஓடாம காமா வச்சுக்கிறதுக்கு, நம்மளுடைய அந்த மனதை கவனத்துல வச்சுக்கிறதுக்கு, கான்சென்ட்ரேஷனா இருக்கிறதுக்கு, இது நம்மளுடைய அந்த சோசியல் வேல்யூஸ், அந்த சமூகத்துல இருக்கிற அந்த விலைமதிப்பான விஷயங்களை நாம புரிஞ்சுக்கிறதுக்கும் செய்யறதுக்கு கூட இது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். இன்னும் இம்பார்ட்டன்ட் எதுக்கு இது அப்படின்னு நம்ம பாத்தீங்கன்னா, நமக்கு ச சமயங்கள்ல நம்ம எது செய்யணும் எது செய்யக்கூடாது அப்படின்னு நமக்கு தெரியாது. எந்த பாதையில போகணும் எந்த பாதையில போகக்கூடாதுன்னு. அதுக்கு கூட இந்த சமாதி அப்படின்றது நமக்கு ரொம்ப உபயோகமா இருக்கும் மாஸ்டர்ஸ். ஏன்னா நம்ம நினைக்கிறோம், ஓ என்ன இருக்கு, சும்மா உட்கார்ந்து இருந்தா முடிஞ்சு போச்சு அப்படின்னா. ஆனா அந்த சும்மா உட்கார்ந்து இருக்கிறதுலதான் நிறைய விஷயங்களே நடக்குது. நம்ம சிந்திச்சுட்டே இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், ஒண்ணுமே நடக்காது. மைண்ட் ஓடிக்கிட்டே இருக்கும், நீங்க ரெஸ்ட்லெஸ் ஆயிடுவீங்க. பாருங்களேன், நீங்க யோசிச்சுட்டே இருந்தீங்கன்னா கொஞ்ச நேரத்துக்கு டயர்ட் ஆயிடுவோம் நம்ம. ஆனா அதுவே காமா எது தேவையோ எது தேவை இல்லையோ எப்படி நம்ம மனதை வச்சுக்கணுமோ அப்படி வச்சுக்கிட்டோம்னா ஆட்டோமேட்டிக்கா நாம வந்து அற்புதமா அந்த நாள் அப்படின்றது போகுது அப்படின்னு நம்ம சொல்லுவோம். சரிதானே? சோ அப்ப இன்னையில இருந்து இக்கணத்துல இருந்து நாம இதை ஸ்டார்ட் பண்ணலாமா? என்ன, நம்மளுடைய மைண்டை நாம காமா வச்சுக்கிறதுக்கு, சிந்தி சிந்தனைகளை சீரா வச்சுக்கிறதுக்கு. அப்ப நம்ம தியானத்துல உட்காரும் பொழுது ஆட்டோமேட்டிக்கா அந்த ஸ்டேட்டுக்கு போக முடியுமா? தியானம் இல்லாத நேரத்துல, நாம் தியானம் செய்யாத நேரத்துல கூட நம்ம மனம் அப்படின்றது அலை பாயுது அப்படின்னா அதை மறுபடியும் நாம கொண்டு வந்து வச்சுக்கலாமா? இவ்வளவுதான் மாஸ்டர் மைண்ட்ஃபுல்னஸ் அப்படின்னு சொல்லும் பொழுதும் இதுதான். இந்த எண்ணங்களே இல்லாம இருக்கும் பொழுதுதான் நமக்கு மற்ற விஷயங்கள் புரிய ஆரம்பிக்கும். அதுதான் சமாதி நிலை அப்படின்னு சொல்றது. சோ எவ்வளவு அற்புதமான மெசேஜ் இன்னைக்கு சார் நமக்கு கொடுத்திருக்காரு இல்லையா? அண்ட் அதே விதமாக ஒவ்வொரு நாளும் நாங்க நினைவுபடுத்திக்கிட்டே இருக்கோம். நம்ம கன்னியாகுமரி தியான மகா யக்ஞத்தை பத்தி வர ஜூன் மாசம் ஏழாம் தேதி எட்டாம் தேதி கன்னியாகுமரியில தியான மகா யக்ஞம் அப்படின்ற ஒரு அற்புதமான உன்னதமான இந்த உலக நன்மைக்காக நடக்கக்கூடிய ஒரு விஷயம் நடந்து நடக்க போகுது. அதுல தவறாமல் எல்லாரும் கலந்து கொள்ளுங்கள். உங்களால முடியல அப்படின்னாலும் மற்றவர்களுக்கு இதை பற்றி கூறுங்கள். நமக்கு இதை சொல்றதுக்கு நிறைய விஷயம், நிறைய மோட்ஸ் இருக்கு. அதாவது நம்ம போன் மூலமா சொல்லலாம், மத்தவங்களுக்கு நேரா சந்திக்கும் பொழுது சொல்லலாம். இந்த மாதிரி அற்புதமான விஷயம் நடக்குதுங்க அந்த இடத்துல, என்னால போக முடியல, உங்களால முடிஞ்சா போங்க, போயிட்டு வாங்க, போய் பார்த்துட்டு வாங்க அப்படின்னு நாம அவங்களுக்கு சொல்லலாம். அண்ட் ஏன் அந்த கன்னியாகுமரி அப்படின்றதும் இம்பார்ட்டன்ட்னு தெரியும். ஏன்னா அதுல அங் அந்த இடத்துல ஆற்றல் அப்படின்றது அதிகமா இருக்கக்கூடிய ஒரு இட பிரதேசம். அழகான அந்த விவா விவேகானந்தர் பாறை, திருவள்ளுவர் ஸ்டாச்சு, கன்னியாகுமரியில அந்த அம்மன், எவ்வளவு அற்புதம் இல்லையா? அந்த இடத்துல நாம வந்து அந்த ஒரு சக்தி கஷேத்திரமா விளங்குது அது கன்னியாகுமரி அப்படின்றது. அந்த இடத்துல நமக்கும் தியானம் பண்றதுக்கு ஒரு வாய்ப்பு, தியானத்தை பயிற்சி செய்யறதுக்கும் நாம அந்த சாதனை செய்யறதுக்கும் ஞானத்தை பெறதுக்கும். ஸோ தவறாமல் எல்லாருமே கலந்து கொள்ளுங்கள். நடக்க இருக்கிற இடத்தின் பெயர் விவேகானந்தா கேந்திரா அப்படின்னு சொல்லி. ஸோ இதற்கு நீங்க செய்ய வேண்டியது எல்லாமே நீங்க பிளான் பண்ணிட்டு அந்த இடத்துக்கு வரணும். அங்க வந்துட்டீங்கன்னா அங்க உங்களுக்கு எல்லா நீங்க அங்க தங்குறதுக்கு வசதி எல்லாமே ஏற்பாடு செஞ்சிருக்காங்க. அங்க கொடுத்திருக்கிற அந்த ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பருக்கு நீங்க ஃபோன் பண்ணி நீங்க ரெஜிஸ்டர் பண்ணிக்கிட்டு அந்த டீட்டெயில்ஸை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க, அவ்வளவுதான். ஸோ அங்க வந்து அனுமதியும் இலவசம் தான், அதுக்கு சார்ஜஸும் கிடையாது. ஸோ எல்லாருமே தவறாமல் பார்ட்டிசிபேட் பண்ணுங்க மாஸ்டர்ஸ். ஸோ அடுத்தது நாம வந்து திருமூலர் கொடுத்த திருமந்திரத்தை நாம பார்க்க போறோம். ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு மந்திரம் என்ற விதத்தில் நமக்கு கிரகலட்சுமி மேடம் ரொம்ப அழகா நமக்கு சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க, புரிய வச்சிட்டு இருக்காங்க. அழகா வாழைப்பழத்தை உரிச்சு வாயில வைக்கிற மாதிரி நமக்கு.
இணைந்திருக்கும் ஆன்ம நேயர்கள் அனைவருக்கும் இனிமையான காலை வணக்கம். காலை தியான மலர் நிகழ்ச்சியில நம்ம தினம் தினம் சந்திச்சுட்டு இருக்கோம். உங்களை சந்திக்கிறதுல எனக்கு எப்பவும் ஒரு மிக மகிழ்ச்சி அடையிறேன். ஏன்னா ஒரு மந்திரத்தை கேட்கும் போது சொல்றவங்களுக்கும் அந்த ஆற்றல் வருதுன்றதை நான் உணர்ந்துகிட்டே தான் இருக்கேன். இது கேட்கிறவங்களுக்கான பொருள் மட்டும் இல்லை, இது யார் வந்துலாம் எடுத்து சொல்றாங்களோ அவங்களுக்கும் அந்த ஆற்றல் உள்ள போறது, அந்த பொருள் உள்ளுக்குள்ள அதிகமாக ஒரு புரிதலை ஏற்படுத்துறத உணர முடியும். இது யாருமே ட்ரை பண்ணி பார்க்கலாம். இன்னைக்கு நம்ம திருமந்திரத்துல எந்த பாடலை பார்க்கிறோம் அப்படின்னா நான்காம் தந்திரம் தான். அதுல முதல்ல தலைப்பை பார்ப்போம். பெண்ணாகி ஆணாகி பேதம் இல்லாதாகி. ரொம்ப அழகா இருக்கு இல்லையா?
பெண்ணா ஆணா பேதமே இல்லை. அது பெண்ணுன்னு நம்ம சொல்ல முடியுமா? இறைத்தன்மையை ஆணுன்னு சொல்ல முடியுமா? அது எந்த பேதத்திலையும் இல்லை. அப்படி பார்த்தா அந்த இருமைத்தன்மை இல்லைன்னு நம்ம சொல்ற மாதிரி இருக்கு இல்லையா? அது வந்து நம்ம நல்லதுன்னு இல்லை, கெட்டதுன்னு இல்லை, எல்லாத்தையும் வெறுமனே பாக்குறதுன்னு எடுத்துக்கலாம். இருளும் இல்லை, ஒளியும் இல்லை, அத்தனையும் கடந்ததுன்னு எடுத்துக்கலாம். காலம் இல்லாதது, உருவம் இல்லாதது, வடிவம் இல்லாதது, பெயர் இல்லாதது. இனி எதை தான் நம்ம சொல்றது? எந்த பேதமும் இல்லை. பேதம்னா சொல்லுவாங்க, ஒருத்தரை வந்து ஒரு ஒரு இடத்துல வச்சுக்கலாம், ஆணுன்னா ரொம்ப பிடிக்கும், பெண்ணுன்னா பிடிக்கும், பெண் தன்மை தான் ரொம்ப நல்லது, ஆண் தன்மை வந்து இன்னும் அதிகாரம் உள்ளது அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா? எந்த பேதமும் இல்லாம இருக்கிற அந்த இறைத்தன்மை பத்தி எவ்வளவு அழகா இந்த பாடலை சொல்லியிருக்காருன்னு பார்ப்போம். பெண்ணோடு பெண்ணை புணர்ந்திடும் பேதமை, பெண்ணிடை ஆணின் பிறந்து கிடந்தது, பெண்ணிடை ஆணின் பிறப்பறிந்து ஈர்க்கின்ற பெண்ணுடை ஆணிடை பேச்சற்றவாறே அப்படிங்கிறது. அந்த பெண் அப்படிங்கிறது பெண்ணோட பெண்ணை புணர்ந்திடும் பேதமை. முதல் லைன் பாருங்க, எப்படி ஒரு வித்தியாசமான ஒரு லைன். நம்ம ஆணும் பெண்ணும் சேர்ந்தாதான் ஒரு புது உயிர் உருவாகுது. அந்த மாதிரி இறைத்தன்மையிலும் ஆணும் பெண்ணும் சேரும் போதுதான் நம்மள மாதிரி ஒரு ஆன்மாக்கள் உருவாயிருக்குமோ. நம்மளே ஒரு பெற்று எடுக்கிறதுக்கு கூட அந்த ஆண் தன்மை பெண் தன்மை அதற்குள்ள அந்த பேதம் இல்லாததுக்குள்ள ஒரு சிறு பேதம் உருவாகிதான் இத்தனை ஆன்மாக்களும் உருவாயிருக்குமா. ஆனா அவர் முதல் வார்த்தை என்ன அழகா சொல்றாரு பாருங்க, பெண்ணோடு பெண்ணை புணர்ந்திடும் பேதமைங்கிறார். அறியாமை. ஒரு பெண்ணும் பெண்ணும் சேர்ந்தா அங்க எந்த ஒரு புது உயிர் உருவாக முடியாது. அப்ப பெண்ணோட பெண் சேர்ந்தா ஒண்ணு உருவாகலைன்னா என்ன சேர்ந்தா உருவாகும்? பெண்ணிடை ஆணின் பிறந்து கிடந்தது அப்படிங்கிறார். அந்த பெண்ணோட ஆணும் சேர்ந்துதான் அங்க இருக்கு. எல்லாருக்குள்ளேயும் ஒரு ஆணா இருந்தாலும் பெண் தன்மை இருக்கும், ஒரு பெண்ணா இருந்தாலும் ஆண் தன்மை இருக்கும். அது இல்லாம யாருமே இருக்க முடியாது. அதைத்தான் நம்மளோட இறைத்தன்மையும் உணர்த்துது இல்லையா? அதுல இந்த கிறிஸ்டியானிட்டில ஒண்ணு சொல்லுவாங்க, முதல்ல ஆணைத்தான் படைச்சாராம், ஆதாம படைச்சிட்டாரு இறைவன். அதுக்கப்புறம் ஆதாமோட விலா எலும்புல இருந்து ஒரு பெண்ணை படைச்சாங்க. ஏன்னா ஆண் தனியா இருந்தா அவனுக்கு வந்து அந்த வாழ்க்கை சுவையா இருக்காது, அவனுக்கு ஆப்போசிட்ல இருக்கிற மாதிரி ஒண்ணு வேணும். எப்பவுமே ஆப்போசிட் தான் அட்ராக்ட்ஸ். ஒரு ஆண் ஆண் ஈர்ப்புத்தன்மை குறைவாத்தான் இருக்கும், அதே போலதான் பெண் பெண். ஆனா ஆணும் பெண்ணும் போது ஒரு ஈர்ப்புத்தன்மை அதிகமா இருக்கு. அங்கதான் ஒரு புதுமை நிகழுது. அது பிறந்து கிடந்ததுங்கிறாரு, அது ஒண்ணும் புதுசா இல்ல, உள்ளுக்குள்ள பெண்ணோட ஆணும் பிறந்து கிடந்தது. அப்ப அந்த விழா எலும்புல இருந்து ஒரு பெண்ணை உருவாக்குனாங்கன்னா அப்ப ஆணுக்குள்ள அந்த பெண் தன்மையை வெளிப்படுத்தின மாதிரி தெரியுது இல்லையா அந்த நிகழ்ச்சி. பெண்ணினை ஆணின் பிறப்பறிந்து ஈர்க்கின்ற பெண்ணோட கூட தான் அந்த ஆணும் பிறக்கிறான், ஆணோட கூட தான் அந்த பெண்ணும் பிறக்கிறா. நம்ம அந்த பிசிக்கல் வேர்ல்டுல ஒரு ஆண் பெண் அப்படின்னு பிறந்தாலுமே அந்த பிறப்ப ஒரு அறிவு, ஒரு தெளிவு வேணுங்கிறாங்க. அந்த தெளிவு இருந்தாதான் ரெண்டு பேரும் ஏன் ஈர்க்கப்படுறாங்கன்னு நமக்கு புரியும். ஏன்னா ஆணோட தன்மை ஃபுல்லா பாத்தீங்கன்னா ஆளுமை தன்மையா இருக்கும், பெண்ணோட தன்மை எல்லாம் பேணுதல் தன்மையா இருக்கும். இந்த ரெண்டு தன்மையும் நமக்குள்ளேயும் இருக்கு. அந்த அறிவு தெளிவு கிடைச்சா உள்ள ஒரு ஈர்ப்புத்தன்மை உருவாகும். இங்கேயே அந்த இருமைத்தன்மையில ஒன்றை நம்மளால காண முடியும். இது அடிக்கடி நான் தியானத்துல உட்காரும் போது உணர்வேன், உள்ளுக்குள்ளேயே ஏதோ ஒரு கலவி நடக்கிற மாதிரி இருக்கும். அந்த ஆண் தன்மையும் பெண் தன்மையும் உள்ள இணையும் பொழுது நம்ம வெளியில இருந்தா ஒரு பிசிக்கல் வேர்ல்ட்ல ஒரு ஆனந்தம் வரா மாதிரி ஒரு பேரானந்தத்தை கொடுக்கும். அந்த ஈர்ப்பு சக்தியை நம்மளால புரிஞ்சிக்க முடியும். உள்ள இருக்க இருமைத்தன்மையும் ஒன்னஸ் கான்சியஸ்னஸ் கொண்டு போகும்போது அவ்வளவு அருமையான ஒரு ஆற்றலும் ஒரு ஆனந்தம் நமக்குள்ள உருவாகும். தியானத்தை ரெகுலரா பண்றவங்களுக்கு இதுக்கு நல்லாவே தெரியும். கடைசி லைனை பாருங்க, பெண்ணுடை ஆணிடை பேச்சற்றவாறேன்ட்டாங்க. அந்த பெண்ணோட உள்ளதான் ஆணும் இருக்கிறாங்க அப்படிங்கிறது அர்த்தநாரீஸ்வரர் தத்துவம் நமக்கு விளக்குது இல்லையா? அந்த தத்துவம் வந்த பிறகு பேச்சற்றவாறே, பேச்சே இருக்காது உனக்கு. அதை பத்தி பேசக்கூட நமக்கு தோணாது. இது ஆண் தன்மை, இது பெண் தன்மைன்னு பேதத்தை கூட நம்மளால சொல்ல முடியாது. ரெண்டும் இணைஞ்சு இருக்கிற அந்த ஒன்னஸ நமக்குள்ள உணர்ந்துட்டோம்னா அந்த முழுமையான ஆன்மாவை உணர்ந்துடலாம். ஏன்னா ஆன்மாக்கு பேதம் இல்லாத தன்மை. நமக்குள்ள அந்த பெண் தன்மை ஆண் தன்மை இணையும் பொழுது அந்த ஆன்மாவோட தன்மையை நம்மளால உணர முடியும். பேச்சு இல்லாம போயிடுவாங்க. அதனாலதான் அடி கடிக்க அடிக்கடி நம்ம ரிஷிகள் சொல்லுவாங்க, கடைசியா பேச்சு இல்ல, சும்மா இரு. இந்த வளவளன்னு பேசுற பேச்செல்லாம் ஒரு எல்லை வரைக்கும் தான். வார்த்தைகளுக்கு ஒரு எல்லை இருக்கு. அதையும் தாண்டி அனுபவம் வார்த்தையால சொல்லவே முடியாது. அந்த அனுபவம் வந்துருச்சுன்னா உங்களுக்கு பேச்சு இல்லாம போயிடும்ட்டு. எவ்வளவு அழகா இருக்கு இல்லையா? அந்த பாடலை இன்னொரு தடவை பார்ப்போம். பெண்ணோடு பெண்ணை புணர்ந்திடும் பேதமை. நமக்குள்ள அந்த அறியாமை தான் இருக்கு. ஏன்னா நம்ம ஒரே உணர்வு தான் நல்லதுன்னு நினைக்கிறோம். பெண்ணிடை ஆணின் பிறந்து கிடந்தது, அது பிறவிலே அப்படிதான் இருக்கு. பெண்ணிடை ஆணின் பிறப்பறிந்து, அந்த இருக்கிற உள்ள இருக்கிறத அந்த அறிவு ஞானம் பெற்றா அது ஒன்னை ஒண்ணு ஈர்க்கின்ற பெண்ணுடை ஆணிடை பேச்சற்றவாறே. ரெண்டும் ஈர்த்து ஒன்னாகும் போது நமக்கு பேச்சுன்றது நம்மளை விட்டு போயிடும். அந்த சும்மா இருக்கும் நிலையை நம்ம அடைஞ்சிடலாம் அப்படின்னு ரொம்ப அழகா இந்த பாடல் சொல்லுது. இந்த அருமையான பாடலை உங்களோட பகிர்ந்து கொள்ள வாய்ப்பளித்த அனைத்து உள்ளங்களுக்கும் நன்றி மாஸ்டர்.
பிந்து மேடம், thank you. நீங்க ஒரு விஷயம் சொல்லும்போது அதை சொல்லணும்னு நினைக்கிறேன் லைவ் கட் பண்ண முன்னாடி. அதாவது நீங்க அந்த சமாதி நிலை அடைஞ்ச உடனே அதோட முடிஞ்சிருச்சுன்னு நினைக்காதீங்க. இன்னும் அதுக்கப்புறம் வந்து பத்ரி சார் அடிக்கடி சொல்ற மாதிரி பிஃபோர் என்லைட்மெண்ட் ஆஃப்டர் என்லைட்மெண்ட்னுவாங்க. அந்த இதுவும் நீங்க இன்னைக்கு சொன்னீங்க. சமாதி நிலை தான் அல்டிமேட்ன்ற மாதிரி இல்லை, அதையும் தாண்டி இன்னும் நமக்கு வந்து நிறைய இருக்கு கத்துக்கிறதுக்கு அப்படிங்கிற மாதிரி இருந்தது அந்த அன்காமன் விஸ்டத்துல. ரொம்ப நல்லா இருந்தது மேடம். சரி, இப்ப லைவ் கட் பண்ணிக்கிறேன்.